வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, ஆறுபடை முருகனுக்கு அரோகரா, குன்னத்தூர் தண்டபாணி முருகனுக்கு அரோகரா. ஆன்மீக பெரியவர்களே, பக்த கோடிகளே, அனைவருக்கும் ஆறுபடை ஆன்மீக யூடியூப் சேனல் வழங்கும் நாளை இருபத்தி ரெண்டு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புதன்கிழமை அன்று முருகனுடைய பிறந்த நாள் வைகாசி விசாகம் நாளை தினம் வருகிறது. உலகெங்கும் இருக்கின்ற முருகர் பக்தர்கள் நாளை தினம் முருகருடைய பிறந்த நாள் விழா அனைத்து முருகன் திருத்தலங்களில் உலகமெங்கும் இருக்கின்ற முருகன் திருத்தலங்களில் வைகாசி விசாகம் சீரும் சிறப்புமாக கொண்டாடப்படுகிறது. இந்த நன்னாளில் திருக்கோயிலுக்கு வருகை தரும் பக்தர்களுக்கு மோர் மற்றும் வெல்லப்பானமும் மோர் மற்றும் இனிப்பு பானகம் தயிர் பக்தர்களுக்கு வழங்கினால் நினைத்த காரியம் கைகூடும் என்பதை இந்த முருகனுடைய வைகாசி விசாகம் நன்னாளில் நினைத்த காரியம் நிறைவேறும். அது மட்டுமல்லாமல் ஏழை எளியவர்களுக்கு அன்னதானம், கொடைதானம், செருப்பு தானம் வழங்கி காலையிலே ஐந்து மணி முதல் ஏழு மணி வரை பறவைகளுக்கும் வாயில்லா ஜீவனங்களுக்கு அன்னதானம் வழங்கினால் இந்த நன்னாளில் முருகனுக்கு வைகாசி விசாகமாக இருக்கும் என்று ஆய பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் இந்த நடைமுறை வந்து கொண்டு இருக்கிறது. ஆன்மீக பெரியவர்களே, பக்த கோடிகளே, நீங்களும் நாளை முருகன் திருத்தலத்துக்கு சென்று வணங்கி இந்த வைகாசி விசாகம் நன்னாளில் நினைத்த காரியம் நிறைவேற இந்த பிறந்த நாளில் நீங்கள் அனைத்து தானம் தர்மம் செய்து முருகனுடைய பிறந்த நாளையும் அன்பையும் பெற்று அவருடைய பிறந்த நாளில் நீங்களும் முருகனுடைய நினைத்த காரியம் நிறைவேறதுக்கு இந்த நன்னாளில் பயன்படுத்தி கொள்ளுமாறு உங்களை அன்போடு ஆறுபடை முருகன் ஆன்மீக சேனல் கேட்டுக்கொண்டு, இதை காணுகின்ற பக்த கோடிகள் இந்த ஆன்மீக சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை அழுத்தி என்று நீங்கள் தருகின்ற நல்ல ஆதரவை தருமாறு இருகரம் கூப்பி ஆறுபடை முருகன் அன்னதானம் மற்றும் திருப்பணி அறக்கட்டளை சார்பில் திருவண்ணாமலை மாவட்டம் போலூர் அன்போடு நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.